வணக்கம். நம்ம இப்போ உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு வெகு நாளாக நம்ம சொல்லிட்டு வரோம், எல்லாம் பயன்படுத்திட்டும் வரோம். நம்ம வீட்டில் அஞ்சலை புட்டியில் எடுத்துட்டாலே இதுக்கு எவ்வளவோ பற்பல வியாதிகளை நினைக்கக்கூடிய பல அருமையான பொருட்கள்லாம் நம்ம டெய்லி அஞ்சலை புட்டியில் வச்சுருக்கோம். இன்றைக்கி ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று முடிஞ்ச போது பார்ப்போம். இன்றைக்கி வந்து மிளகு எடுத்துப்போம். மிளகு வந்து நம்மள்ட்ட இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு உணவுப் பொருள். மிளகை போய் இங்கே இந்தியாவில் விளையிறது நிறையான்னு சொல்லிட்டு அதை இந்த மிளகை வந்து கைப்பற்றணுங்கிறதுக்காக தான் ஆங்கிலேயர்கள் வந்து படையெடுத்து நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் வந்து சண்டை போட்டு ஆக்குபை பண்ணிட்டு நம்மளை ஆண்டுட்டு நம்மளோட சொத்துக்கள்லாம் கொள்ளையடிச்சுன்னு போயிட்டாங்க. இருந்தாலும் மிளகுக்காக தான் அவங்க படையெடுத்து வந்ததாக வரலாற்றில் இருக்குது ஒரு இடத்துல. அப்படிங்கும்போது அந்த மிளகு வந்து எதனால் வந்தாங்கன்னா அதோட பவர் அவங்க தெரிஞ்சு வச்சுன்னு வந்திருக்காங்க. மிளகு வந்து உடலில் உள்ள அந்த கழிவுகள் எல்லாம் நீக்கிடும். உடம்புல கழிவுகள்லாம் எல்லாத்தையும் மிளகு டெய்லி 4 மிளகு சேர்த்துன்னு வந்தோம்னா எதிர்ப்பு சக்தி ரொம்ப கூட்டி கொடுக்கும். எதிர்ப்பு சக்தி எது ரொம்ப அருமையாக இருக்கும். அது உரைக்கிறதே அது கெடுதல் நிறையா சேர்த்துட்டான்னு கிடையாது. மிளகாய் சேர்த்துட்டா நிறையா சேர்த்துட்டோம்னா புண்ணாக போயிடும். ஆனால் மிளகு வந்து உரப்பாக இருந்தாலும் அந்த காரம் ஒன்றும் பண்ணாது நம்ம உடம்புக்கு. ஜெரிமான சக்தி அதிகரிக்கும். ஜெரிமான சக்தி இல்லைன்னா கூட 2 மிளகா வாயில் போட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட போய் உணவு உண்ணலான்னு ஒரு வசனம் சொல்லிகிட்டு இருப்போம். அந்த மிளகுக்கு அவ்வளோ ரொம்ப அருமையான பவர். அந்த காலத்துலலாம் மிளகாயை விட மிளகாய் வந்து வந்து ஒரு 40-50 வருஷம் வந்தாலும் அதுக்கு ப்ரீவியஸாக மிளகு தான் ஒரு காரப்பொருளாக வச்சு பயன்படுத்தி தொடர்ந்து வந்திருக்கா. அந்த மிளகு பயன்படுத்தினால எல்லோரும் அந்த உடம்புல எந்த கழிவுகளும் இல்லாமல் சுத்தமாக இருந்ததுனால நோய் நொடிகள்லாம் குறைவாக இருந்திருக்கு. 100 வயசுக்கு மேலே நிறையா பேர் செஞ்சுரி அடிச்சிருக்கா, நல்லா தெம்பாகவே வாழ்ந்திருக்கா. இது மிளகு வந்து தோல் நோய்க்கு ஒரு சிறந்த மருந்து. தோல் நோய்க்கு ஒரு சிறந்த மருந்து. அது காரமாக இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். அதை ரொம்ப நெய்யில் லேசாக ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு 10 10 மிளகா போட்டு வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி அதை சாப்பிட்டோம்னா, வாயில் சப்பி சாப்பிட்டோம்னா, கொஞ்சம் வறுத்துட்டோம்னா நெய்யை விட்டு அந்த காரத்தன்மை அவ்வளோ இருக்காது, அதுக்குள்ளேயே அடங்கிடும், அதுக்குள்ளேயே இருக்கும். அதை சாப்பிட்டோம்னா நல்லா வந்து வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். அது மிளகோட சளிக்கு ஒரு நல்ல அருமையான மருந்து. அதுக்கு என்னவோ மிளகு நல்லா லேசாக பெரட்டிட்டு, எண்ணெய் விடாமல் பெரட்டிட்டு நல்லா பொடியாக பண்ணி வச்சு நைஸ் பவுடராக பண்ணிட்டு அந்த பவுடரில் 2 ஸ்பூன் நல்லா ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி எடுத்துட்டோம்னா 2 ஸ்பூன் தாராளமாக 4 பங்கு தேனை விட்டு நல்லா குழச்சி அதில் நாக்கில் குழந்தைகளுக்கு தடவுறாப்புல தம்பளும் நாக்கில் தடவி விட்டோம்னா ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்டோம்னா அது வந்து ரொம்ப அவ்வளவும் சளியை வந்து தேனோடு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக அது வந்து போக்குறதுக்கு இது உண்டு. ரெண்டாவது மிளகு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா உண்டு பண்ணும். மேலும் மிளகு புற்றுநோய்க்கெல்லாம் கூட ஒரு சிறந்த காரணியாக இருந்துட்டு வராமல் தடுக்கிறதுக்குள்ள ஒரு காரணியாக இருக்கும். புற்றுநோய் இருந்தால் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கூட கெப்பாசிட்டி கூட இந்த மிளகுக்கு இருக்குது. மிளகு இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெயின் கில்லர். நம்ம எதுக்கு எடுத்தாலும் சில மாத்திரைகள் பெயின் கில்லர் மாத்திரையை அடிக்கடி போட்டுக்கிறோம். மிளகை நான் அன்றாடம் அஞ்சரை புட்டியில் இருக்குது. அது கொஞ்சம் விலை காஸ்ட்லியாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு 200 கிராம் 100 கிராம் வீட்டில் எப்போதுமே ஸ்டாக் இருந்ததுன்னா அது ரொம்ப பற்பல வியாதிகள் நம்ம அலோபதி டாக்டர்கிட்ட அடிக்கடி போகிறத குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு சிறந்த பெயின் கில்லர். இது உடம்புல உள்ள வலியை குறைக்கக்கூடியது. இதில் மேலும் மக்னீசியம், பாஸ்பரஸ்ன்னு இன்னும் பல பல சத்துக்கள் இதில் நிறைய இருக்குது. மிளகு தேன்லையும் கலந்து சாப்பிட்லாம். அதை அதர்வைஸ் எலுமிச்சை ஜூஸ்லேயும் அந்த மிளகு பவுடரை லேசாக பெரட்டிட்டு அதை நைஸாக பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு மிளகு பொடியோட அது இதோட தேன் எலுமிச்சை ஜூஸோடு சாப்பிட்டோம்னா, அதில் நாக்கில் தடவிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. மிளகுக்கு என்ன ஒரு அற்புத சக்தினா உமிழ்நீரை நிறைய உற்பத்தி பண்ணக்கூடியது ஒரு கெப்பாசிட்டி உண்டு. உமிழ்நீரை நிறைய உற்பத்தி பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஜீரணம் நல்லாகும். வாயில் போட்டு அதுக்காக தான் நம்ம எல்லா உணவுகள்லாம் அரைச்சி சாப்பிட்ணும், அப்படியே முழுங்கக்கூடாதுன்னு சொல்லும்போது எதுக்காகனா உமிழ்நீரோடு கலந்து நல்ல ஒரு ஹெல்த்தை கொடுக்கும், கொஞ்சம் டைஜஷனை கொடுக்கும். அதுக்காக அப்படி சொல்லியிருக்கார். இப்பேற்பட்ட மிளகு நம்ம வீட்டில் இருந்தோம் அது முழுமையாக பயன்படுத்துகிறோமா எல்லாருங்கிறது தெரியல. ஏதோ ஹோட்டலில் போனால் கொண்டு வந்து உப்பு, சால்ட்டு, பெப்பர் பவுடர் அப்படின்னு வைக்கிறா. தேவைப்படுறா போட்டுக்கிறா. சில பேர் உரைக்கும் போடாதே அப்படின்னு சொல்லிடுறா. குழந்தைங்களாக இருந்தால் கூட துளியூண்டு மிளகு போட்டு தேனை கலந்து நாக்கில் தடவி விடலாம். அது பழக்கமாகிடுச்சுன்னா அது அப்புறம் அந்த உரப்புங்கிறது ஒரு பெரிய இதுவாக தெரியாது. நல்ல நன்மை தரக்கூடிய அதில் காரம் இருக்குது. அதனால் எல்லாருக்கும் புதுசாக இதில் இல்லைன்னாலும் அதில் உள்ளது தான் நிறைய இடத்துல நிறையா சொல்லின்னு இருக்கா அஞ்சரை பெட்டியை பற்றி. நானும் எனக்கு சொல்லணும்னு நினச்சது இன்றைக்கி மிளகை பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்தது நாளைக்கு ஏதாவது வேறு அஞ்சரை பெட்டி சாமான்களில் உங்களுக்கு சொல்கிறேன். புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன், நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு அனுப்புங்க. அன்றைக்கி வெண்பொங்கல் எல்லாமே மிளகு ஜீரகங்கள்லாம் அதனால தான் போடுறான். அது எப்படியோ மறைமுகமாக வருது. மசால் வடையில் மெது வடையில் மிளகு போடுறா. நான் கூட அதை எப்போதுமே சொல்லுவேன், இப்போ அவெல்லாம் மிளகு போட்டிருக்குன்னு தெரியும், காரம் வந்துடும் அப்படிங்கிறா. நிறையா கடையில் நான் மெது வடை அருமையாக இருக்கிறது சாப்பிட்ருக்கிறதுலாம் கேட்டிருக்கேன். வெங்காய வடை, மெது வடையில் மிளகை முழுசாவே ஏன் போடுறீல்ல, அதை பார்த்துட்டு துப்பிடுறா. பாதி குழந்தைகள் உரைக்கும் காரம்னு துப்பிடுறா. யாரும் மிளகோட முழுங்க முடியல. அதை ஒன்று ரெண்டுமா உடச்சி போடுங்கன்னு நானும் சொல்லியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் அதெல்லாம் தெரியறதுனால அதை சொன்னேன். அது இப்போ பெரியவர்கள்லாம் உணவு தயாரிக்கிறவங்களாம் ஃபாஸ்ட்டில் அதெல்லாம் செய்யறதில்லை, முழுசாக தான் போடுறா. அதனால் எல்லாத்துக்குமே இந்த காரத்துக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு தங்கமான பொருள் அது. எல்லாரும் பயன்படுத்துகிறேன், நான் சொன்ன அப்புறம் தான் பயன்படுத்த போகிறேன்னு சொல்லலை, எல்லாரும் பயன்படுத்தின்னு வரோம். இன்னும் அதோட அருமை தெரிஞ்சு அதை பவுன் மாரி வச்சுட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு ஒரு கால் கிலோ வாங்கி வச்சுட்டோம்னா அதில் ஒரு 200 கிராம் விலை கூட தான். அது 800 ரூபா 850 ரூபா விற்கிறது கிலோ 1000 ரூபா வரைக்கும். நம்பர் 1 மிளகாய், கலப்படம் இல்லாத மிளகாய் வாங்கி வச்சுட்டு அது ஒரு மாதத்துக்கு ஒரு 200 கிராம் அதுக்கு செலவு பண்ணலாம். மருந்து கொண்டு நம்ம எவ்வளவோ மருந்து அலோபதி மருந்து வாங்குகிறோம், சிரப்பு வாங்குகிறோம் காஃப்னு, அதை கொஞ்சம் சாப்பிட்றோம், சரியாக போச்சுன்னா அப்படியே அந்த மாத்திரை மருந்து எல்லாத்தையும் ஒரு 300 ரூபா மருந்து 200 ரூபா மருந்து அப்படியே வீணாக போகிறது. அவள் டாக்டர் நிறைய எழுதி கொடுக்குறா, ஸ்லிப்பு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறா, அதெல்லாம் வேஸ்ட்டாக அடிக்கிற போது இது உணவு, நம்ம உடம்பு ஹெல்த்துக்காக இது வாங்குறது நம்ம இது வேஸ்டேஜ் பண்ணாமல் நல்லா வாங்கி நெய்யிலையோ தேன்லையோ எலுமிச்சம்பழ ஜூஸ்லேயோ சாப்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் பண்ணும்போது ரசங்கள்லாம் மிளகு ரசம்லாம் பண்ணுவாள், நிறையா பண்ணுறா. இப்போ இல்லை கூட்டுக்களெல்லாம் பொரிச்ச குழம்பெல்லாம் பண்ணும்போது அரைச்சி தான் விட்றா. இருந்தாலும் இன்னும் நிறையா சேர்த்துண்டு மிளகாயை குறைச்சிட்டு மிளகு சேர்த்துண்டா ரொம்ப நல்லதாக நல்லா இருக்கும்னு என்னோடய கருத்து. குற்றம் குறை இருந்ததுன்னா மன்னிச்சுக்கணும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சஜஷனை எல்லோரும் சொல்லுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. நன்றி. கொஞ்சம் டைம் எடுத்து கொடுத்து கொஞ்சம் முடிஞ்சால் இது நான் கொஞ்சம் நம்மளாம் டீப்பாக சொன்னோம்னா 4 பேர் கொஞ்சம் அதை இன்னும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி இன்னும் கொஞ்சம் நிறையா அதோட மிளகுக்கு பிரியமானவர்கள் நிறையா வருவான்னு எனக்கு தோணித்து, அதனால தான் சொன்னேன். நன்றி. Ramaswamy from Kumbakonam. Thank you.